2040-ல் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. அதற்கு பிறகு நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறோம். இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறதுக்கு ஏற்ற ஒரு ஊர் வடிவமைப்பு, அதை உலகம் முழுக்க நிறுவனம். ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாத ஒரு ஊரோட வடிவமைப்பு. அந்த ஊரை நம்ம உலகம் முழுக்க உருவாக்கணும். அங்கே நீர்நிலைகள் சூழப்பட்ட அதுக்கான வரைபடம் தான் இது. 2040-க்கு அப்புறம் மனிதர்கள் வாழ போகிற உலகத்தை நம்ம இப்போவே உருவாக்கணும். உலகம் முழுக்க ஒரு 1000 வருஷம் வர்ற மாதிரி உறுதியான கட்டமைப்புகளோடு நாம் உருவாக்குவதற்கு இப்போவே நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கான வரைபடம் தான் இது. ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னது? கூட்டு குடும்பம். ஒரு கூட்டு குடும்பம். பின்னாடி பார்த்திங்கன்னா இது திறந்தவெளி கழிப்பறை. இங்கே பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடி விவசாய நிலங்கள். அப்படி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று போயிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு சொந்தமானது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி. ஒருத்தருக்கு 2 ஏக்கர் விளைநிலம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தனித்தனியாக தான் விவசாயம் பார்க்கணும். கூட்டாக விவசாயம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நீர்நிலைகள். இங்கே பார்த்திங்கன்னா இப்போது பாருங்கள், இது வந்து இதான் வந்து 2 ஏக்கர் நிலம். இதோட இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நீர்நிலை. இதெல்லாம் சாலை, 2 சாலை, நடுவில் நீர்நிலை, நடுவில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் விளைநிலத்துக்கு உள்ளேயே ஒரு நீர்நிலை கால்வாய். இப்படி அதற்கான வரைபடம் போய்கிட்டு இருக்குது. இன்னும் சீக்கிரமாக எப்படியும் முடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். நிறைய ஒரு வரைபடம்னு வரும்போது சில வடிவமைப்புகள் புதுசாக சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளைநிலத்துக்கும் இன்னொரு விளைநிலத்துக்கும் இடையிலேயே வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை கொண்டு வரணும். அப்போ திரும்ப நான் பழையபடி இதை வரைய தொடங்கணும். இப்படி ரொம்ப ஆராய்ச்சின்னா அப்படி தான். நம்ம வந்து எடுத்த உடனே சில முடிவுகள் திரும்ப பழையபடி முதல்ல இருந்து வர வேண்டியிருக்கும். ஆராய்ச்சி பண்ணி ஏற்றதாக ஒரு முழுமையான இதை இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் ஒரு முழுமையான ஒரு வடிவமைப்பு, ஒரு உலகத்தின் வடிவமைப்பு, 2040-க்கு அப்புறம் மனிதர்கள் வாழப்போகிற ஒரு உலகத்தின் வடிவமைப்பு இந்த இன்னும் ஒரு மாதத்தில் முடிவடைஞ்சிரும்.